நம்ம கண்களை மூடி இறுதி ஜெபத்துல கலந்து கொள்ளுவோம். Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி ராஜா. Thank you Jesus. நல்ல வார்த்தையை கொண்டு ஆண்டவரே என் மூலமா நீங்க பேசுனதுக்காக நன்றி அப்பா.
ஆமென்.
வந்திருக்கிற ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா. ஆண்டவரே, அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் என் மூலமா நீங்க தெரியப்படுத்துறதுக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஆமென். நன்றி, நன்றி ராஜா.
எங்களுக்கு இந்த பூமியில ஒரு தகப்பன்மார்களை நீங்க கொடுத்துருங்க ஆண்டவரே, அதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம் ராஜா. அந்த தகப்பனுக்கு நாங்க மரியாதை கொடுக்கிறோம் ராஜா.
ஆமென்.
ஆண்டவரே, எத்தனையோ முறை நாங்க ஆண்டவரே அவங்கள நோகடிச்சிருக்கிறோம், அவங்கள வேதனைப்படுத்தி இருக்கிறோம், அவங்கள நாங்க மறுதளிச்சிருக்கிறோம், அவங்க சொல்ற வார்த்தைகளுக்கு நாங்க கீழ்ப்படியாம போயிருக்கிறோம் ராஜா.
ஆமென். ஆமென்.
அதற்காக தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடு ஏசப்பா, மன்னிச்சிடு அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே, எங்க தகப்பன்மார்களை நாங்க மரியாதை கொடுக்கிறோம் ராஜா.
ஆமென்.
ஆண்டவரே, அவங்கள நாங்க கனப்படுத்துறோம் ராஜா, அவங்கள நாங்க தாங்குகிறோம் ராஜா.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை எங்க தகப்பன்மார்கள் ஏதாவது தப்புகள், தவறுகள், பாவங்கள் செஞ்சிருந்தா தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சிடு ஏசப்பா.
மன்னித்திருங்க சுவாமி.
இந்த பூமியில பிறக்க நாங்க காரணமாக இருக்கிற எங்க தகப்பன்மார்களை நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா. அவங்க எங்க பூமியில எங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க ராஜா, அவங்களை நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா.
ஆமென். ஆமென்.
அவங்க நல்ல உடலத்தை கொடுத்து முழு ஆயுளை நீங்க கொடுக்கணும் சுவாமி.
ஆமென். ஆமென்.
அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தகப்பன்மார்கள் ஆண்டவரே அவங்களுக்கு விசேஷித்த ஒரு குவாலிட்டியை, ஒரு கணத்தை நீங்க கொடுத்து வைத்திருக்கிறீங்க ராஜா.
சுவாமி. ஆமென்.
அதற்காக உமக்கு நன்றி அப்பா.
நன்றி, நன்றி ராஜா.
அப்பாக்கள் கிட்ட யாராவது பிள்ளைகள் பேசாம இருந்தா இன்னைக்கு பேசிடுங்க. அதே மாதிரி அப்பாக்கள் பிள்ளைகள்கிட்ட பேசும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஜெபிக்கிறோம் சுவாமி.
அப்பாக்களோட தேவைகள் எல்லாம் நீங்க சந்திங்கள் ராஜா.
ஆமென்.
அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு நீங்க தாப்பா அப்பாவாக இருக்கணும்.
அப்பா. ஆமென்.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீங்க தாப்பா அப்பாவாக இருக்கணும்.
ஆமென்.
எங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க தாப்பா அப்பாவா இருக்கணும்.
ஆமென்.
எங்களுக்கு புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஆமென். நன்றி.
இந்த நாள்ல ஆண்டவரே பிறந்த நாள் கொண்டாடுற ஆண்டவரே சுமதி நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா.
ஆமென்.
அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. யாரெல்லாம் இந்த மாதத்துல பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாரும் நீங்க ஆசீர்வதிக்கணும்.
ஆமென்.
திருமண ஆண்டு விழா கொண்டாடுறாங்களோ ஒவ்வொருத்தரும் நீங்க பேர் பேராக குடும்ப குடும்பமாக நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா.
ஆசீர்வதிங்க சுவாமி.
வந்திருக்கிற அத்தனை பேரை பேர் பேராக நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா.
ஆமென்.
அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என்ன இந்த காரியத்துக்கு நீங்க பயன்படுத்துறதுக்காக உமக்கு கொடான கோடி கொடான கோடி நன்றி அப்பா, நன்றி ராஜா.
உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா.
எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
துதி கன மகிமையெல்லாம் கர்த்தருக்கே சொந்தம். Happy Father's Day.
ஆமென்.
எல்லாரும் கரங்களை தட்டி.
ஹல்லேலூயா.